தீபாவளி அதுமா வந்துட்டு லட்சுமி பிரியா கிட்ட இருந்து இந்த ஒரு அப்டேட் நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லைங்க. அவ்வளோ அழகான ஒரு அப்டேட்டு, சூப்பரான ஒரு லொக்கேஷனு. அவங்க காஸ்டியூம் தகுந்த மாதிரி ஒரு லொக்கேஷனுக்கு போயிட்டு சூப்பராக வந்து நமக்காக அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஃபேன்ஸுக்காகவே வந்து சூப்பரான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். தீபாவளி அதுமா ஈவினிங் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்க்க பார்க்க அவ்வளோ திரும்ப திரும்ப பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அவ்வளோ அழகான ஒரு அப்டேட்டு, எதிர்பார்க்கவே இல்லைங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை இன்னைக்கு லட்சுமி பிரியா கிட்டேருந்து இந்த அப்டேட்டு சூப்பருங்க. ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது லட்சுமி பிரியா கிட்டேருந்து இந்த மாதிரி ஒரு அப்டேட்டு. செம்ம காஸ்டியூம் சூப்பராக இருக்குது. தீபாவளி ட்ரெஸ்ஸு அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நிஜமாக லட்சுமி பிரியா தேவதை மாதிரி இருக்காங்க, அவ்வளோ அழகாக இருக்காங்க. பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சூப்பருங்க, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. லட்சுமி பிரியா சூப்பர். தீபாவளி எல்லாமே செலிப்ரேட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே வந்து ஹாப்பி தீபாவளி. அவங்களும் நமக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக வந்து சூப்பரான ஒரு அப்டேட்டு. பார்க்க பார்க்க நல்லா இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது. தேவதை மாதிரி அழகாக இருக்காங்க லட்சுமி பிரியா. எப்போவுமே அவங்க அழகு தான் இல்லை மக்களே, ஆனால் வந்து சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில்.